Hello all, welcome to Divainme. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி இது வந்து ஃபோர்த்து டே, அதாவது மண்டே மார்னிங். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நேராக கோலம் போட வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான கோலம் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோலம் போட தெரியல அப்படின்னா நீங்கள் கோலாச்சும் வாங்கி அதில் வந்து கோலம் போட்டு வச்சுக்கோங்க. சின்னதாக கோலம் போட்டாலும் பரவாயில்ல, நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ கோலத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல லுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக கலர் அடிக்க முடியாது நம்மளால். அதனால் நம்ம சைடில் வந்து இதை சுற்றியுமே நான் வந்து லைட்டாக கோலமாவை வச்சு நான் பார்டர் மாதிரி கொடுத்துக்கிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. டைமும் வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் கலர் அடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப லேட் ஆகும். டைம் இருக்கும்போது நீங்கள் வந்து கலர் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணிக்கலாம். டைம் இல்லாத போது இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. கோலம் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறது, அதுக்கப்புறமா சாக் பீஸில் வரைகிறது, இது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கோல மாவில் நீங்கள் வந்து பச்சரிசி மாவு கலந்து நீங்கள் கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கோலம் போடுறதுக்கு மெயின் ரீசனே பார்த்திங்கன்னா இந்த எறும்புலாம் வந்து சாப்பிடும். அந்த காலத்தில் வந்து பச்சரிசி மாவு கோலம் போடுவாங்க. அப்போ வாசலில் எறும்புலாம் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கான ஃபுட்டை வந்து அது 6 மாதம் எடுத்து சேர்த்து வச்சுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கோலத்தில் நம்ம மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டேன். ரொம்பவே மங்களகரமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா உருளியில் நான் இன்றைக்கி உதிரி பூ தான் போட்டுக்கிட்டேன். பூ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வெறும் தண்ணியில் மஞ்சள், ஜவ்வாது, அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வச்சுக்கோங்க உருளியில். அது வந்து கண் திருஷ்டியை கண்டிப்பாக விளக்கும். நம்ம மேலே விழுற கண் வந்து அதிலேயே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் விளக்கு ஏற்றினேன் வெளியில். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வந்து பூஜையை பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நான் மட்டுமே தனியாக எந்திரிச்சிருக்க வீட்டில், அப்போ வந்து தனியாக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அந்த பேர்ட்ஸ் சவுண்ட், அதுக்கப்புறமா வந்து காற்று, ஃப்ரெஷ்ஷான ஒரு காற்று, இதெல்லாமே பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சவுண்ட் எல்லாமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு மைண்டு. அடுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி எந்திரிச்சு பூஜை தான் பண்ணணுமா அப்படின்னா உடம்பு செட் ஆகாது, இந்த மாதிரி வேலைலாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுறது, யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணலாம். ஆனால் வந்து அந்த காற்று நம்ம உள் வாங்கிக்கணும். காலையில் வர அந்த ஏர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹெல்த்துக்கு எல்லாமே நல்லது. நம்மளோட முன்னாடி ஜென்ரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்மளை விட ஹெல்த்தியாகவே இருக்காங்க. அதுக்கு எல்லாமே காரணம் வந்து அவங்க காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வேலை எல்லாமே பார்ப்பாங்க. இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக வாழைப்பழம் தான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு விளக்கேற்றிட்டு என்னோட இந்த ஃபோர்த்து டே பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.